ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் நைட்டு பார்த்தீங்கன்னா சிக்கன் குழம்பு தான், சிக்கன் கிரேவி, அப்புறம் பார்த்தீங்கன்னா இட்லி. இது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து சட்டியில் தான் வைக்கிறேன், நல்லாயிருக்கும் சூப்பராக. அன்றைக்கி கருவாட்டு குழம்பு வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அதே சட்டி தான். இது வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு மசாலா மாதிரி அன்றைக்கி ரெடி பண்ணோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, அப்புறம் வந்து நான் கொஞ்சம் பொட்டுக்கடலை சேர்ப்பேன். அது ஆப்ஷன் தான், பிடிச்சா சேர்த்துக்கங்க, பிடிக்கலனா பரவாயில்ல. எனக்கு பிடிக்கும் அந்த மாதிரி சேர்த்து அரைக்கிறது. அதனால் நான் அப்படி வந்து வதக்கி இங்கே பாருங்கள், நான் வந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கேன், ஆற வச்சுருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றி மறுபடியும் வெங்காயம் க தக்காளிலாம் போட்டு கருவேப்பிலை போட்டு கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு நல்லா வந்து சிக்கனை வந்து நம்ம வதக்கி வதக்கி விட்டுக்கணும் எண்ணெயில். இந்த மாதிரி வந்து தண்ணி விடணும். தண்ணி விட்டு வெந்தால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம அதை ஆறிடுச்சு, அதையும் அரைச்சிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இதில் வந்து கொஞ்சோண்டு சிக்கன் மசாலா வந்து நம்ம சேர்த்துக்கலாம் தேவையான அளவு. அடுத்து சிக்கன் மசாலா மாதிரி சேர்த்துக்கிட்டு தேவையான அளவு குழம்பு மிளகாத்தூளும் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு உப்பு வந்து நான் முன்னே கொஞ்சம் போட்டுட்டேன். அதனால் தேவைன்னா நம்ம எப்படின்னு இட்லிக்கு தானே, அதனால் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கணும். அதனால் தேவைன்னா போட்டுக்கலாம் நம்ம அப்புறமா. இப்போ பார்த்திங்கன்னா இது நல்லா மிளகாத்தூள் இந்த மசாலாலாம் போட்டோம் இல்லைங்களா, இது நல்லா எண்ணெயில் வந்து வணங்கி வரட்டும். அப்போ தான் வந்து இந்த சிக்கனில் வந்து காரம் உப்புலாம் நல்லா ஏறும். இது நல்லா எண்ணெயில் வணங்கி வரட்டும். அதங்காட்டி நம்ம போய் இந்த மசாலாவை அரைச்சிட்டு வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சாந்து நம்ம வந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அரைச்சி எடுத்துக்கிட்டோம். பாருங்கள், இதில் பொட்டுக்கடலை சேர்த்துருக்கோம் பார்த்தீங்களா, அதனால் கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். அதனால் நம்ம தேவையான அளவு இதில் வந்து தண்ணி கூட சேர்த்துக்கலாம். குழம்பு வந்து ரொம்ப கெட்டியாகிடும். அதனால் நம்ம தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து இந்த மாதிரி கலக்கிடலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நான் வந்து வேக வச்சேன் பார்த்தீங்களா, இங்கே பாருங்கள், நல்லா வந்து நான் தண்ணியே இதில் ஊற்றலை, நல்லா வந்து வெந்துகிட்டு இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி விட்டு அதுவே வேகுது பாருங்கள் சிக்கன் எப்படி. இது வந்து டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், உண்மையாலுமே நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் இந்த மாதிரி ஒரு டைம் அது. இப்போ வந்து அது நல்லா வெந்துட்டு இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, இதை எடுத்து நம்ம அதில் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இட்லிக்கு, தோசைக்கு, சாப்பாட்டுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. நீங்கள் ஒரு டைம் இப்படி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ருசியாக இருக்கும். அதுவும் சட்டியில் சொல்லவே தேவையில்ல, சட்டியில் வைக்கிறதுனால நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா கொதி வந்து கொஞ்சம் நல்லா கொதி வந்து மிளகாத்தூள்லாம் பார்த்திங்கன்னா நம்ம எண்ணெயிலே வணக்கிட்டோம் பார்த்திங்களா, ஆனால் ரொம்ப நேரம் கொதிக்க தேவையில்ல. இது வந்து நல்லா கொதி வரணும். கொதி வந்ததும் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கெட்டியாகும். அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். வச்சு சாப்பிட்டு பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.